நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான முக்கிய செய்தி. ஆசிரியர்கள் நேரடி நியமன உச்ச வயது வரம்பு உயர்வு அரசாணை வெளியீடு நாளிதழில் வெளியாகி இருக்கக்கூடிய செய்தியை பற்றி தான் இன்று நாம் காண இருக்கிறோம். பொதுவாக இனி நடைபெறக்கூடிய, இனி நியமிக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து ஆசிரியர்களுக்கும் இதுதான் மெயினானது. அனைத்து வகையான ஆசிரியர்களுடைய நேரடி நியமனம் தொடர்பான உச்ச வயது வரம்பானது பொது பிரிவினருக்கு ஐம்பத்தி மூன்று எனவும் இதர பிரிவினருக்கு ஐம்பத்தி எட்டு எனவும் நிர்ணயித்து பள்ளி கல்வித்துறை செயலாளர் ஜே குமர குருபரர் அரசாணை வெளியிட்டுள்ளார் என்ற நாளிதழ் செய்தியை குறித்த தகவலை தான் இந்த வீடியோல நம்ம காண இருக்கிறோம். குறிப்பாக ஆசிரியர் பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஆசிரியர்களுக்குமே மகிழ்ச்சிகரமான செய்தி இது. சோ அதனுடைய முழுமையான தகவல் நவம்பர் சாரி பிப்ரவரி இரண்டாம் தேதி நாளிதழில் வெளியாகி இருக்கக்கூடிய செய்தி. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பள்ளி கல்வித்துறை சார்பில் வெளியிட்டுள்ள அரசாணையில் பள்ளி கல்வித்துறையில் கீழ் உள்ள பள்ளிகளில் ஆசிரியர் பணியிட நேரடி நியமனத்திற்கான உச்ச வயது வரம்பு பொது பிரிவினருக்கு நாற்பது என்றும் இதர பிரிவினருக்கு நாற்பத்தி ஐந்து எனவும் நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. எப்ப? இரண்டாயிரத்தி இருபதுல பள்ளி கல்வித்துறையின் சார்பாக நேரடி நியமனத்திற்கு பொது பிரிவினருக்கு நாற்பது, இதர பிரிவினருக்கு நாற்பத்தி அஞ்சு என்று நிர்ணயம் செய்யப்பட்டிருந்துச்சு. அதற்கு பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த உச்ச வயது வரம்பினை பொது பிரிவினருக்கு நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஐந்தாகவும் அதே மாதிரி இதர பிரிவினருக்கு நாற்பத்தி ஐந்துல இருந்து ஐம்பதாகவும் ஒரு முறை மட்டும் உயர்த்தி அரசாணையானது வெளியிடப்பட்டது. அந்த அரசாணைக்கு பின்பு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பொது பிரிவினருக்கு நாற்பத்தி ஒன்று என்றும் இதர பிரிவினருக்கு நாற்பத்தி ஏழு என்றும் நிர்ணயம் செய்து மனிதவள மேலாண்மை துறை அரசாணையானது வெளியிட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்றாங்க, உச்ச வயது வரம்பு பொது பிரிவினருக்கு நாற்பத்தி ஐந்து ஆகவும் இதர பிரிவினருக்கு நா ஐம்பதாகவும் உயர்த்தி அரசாணையானது வெளியிடப்பட்டிருந்துச்சு. சோ இதனை அடுத்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சரிங்களா அமைச்சர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் நாலாம் தேதி வெளியிட்டுள்ள அறிக்கையில ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று ஆசிரியர் பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு பொது பிரிவினருக்கு ஐம்பத்தி மூன்று, இதர பிரிவினருக்கு ஐம்பத்தி எட்டு என்று முடிவு செய்யப்பட்டது. அதனை செயல்படுத்தும் விதமாக அனைத்து வகையான ஆசிரியர்களுடைய நேரடி நியமனம் தொடர்பாக உச்ச வயது வரம்பானது பொது பிரிவினருக்கு ஐம்பத்தி மூன்று எனவும் இதர பிரிவினருக்கு ஐம்பத்தி எட்டு எனவும் பள்ளி கல்வித்துறை செயலாளர் ஜே குமரகுருபரர் அரசாணையானது வெளியிட்டுள்ளார். சோ இந்த செய்தியானது ஆசிரியர்கள் மத்தியில மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. இனி அரசு பணிக்காக, ஆசிரியர் பணிக்காக, குறிப்பாக ஆசிரியர் பணிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இனி வரக்கூடிய நோட்டிபிகேஷன்ல இதனுடைய முழுமையான டீடைல் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஏஜ் ப்ராப்ளங்கிறது தற்பொழுது நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளது என்பது நாளிதழில் வெளியாக இருக்கக்கூடிய செய்தி, அரசாணை வெளியிட்டதாக தகவலானது கிடைக்கப்பட்டுள்ளது. ஸோ இனி வரக்கூடிய தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் இந்த தகவலை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. அது போக உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல ஃபுல் டீடைல்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிடும், அதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.